என் பேர் வந்து மாரியப்பன்.
சரி.
என் சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம் இடைகால்.
ம்.
இடைகாலில் பருத்திப்பால் வியாபாரம் பார்த்துட்டு, இது வந்து அப்பா வந்து நாற்பது வருஷமாக வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்பாவுக்கு அடுத்து இப்போ அப்பாவும் இப்போ வியாபாரம் பார்த்துட்டு வராங்க. நானும் டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு, என் அண்ணனும் டிகிரி முடிச்சுட்டு, ஆமாம் பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன்.
ம். ஆ, என்ன படிச்சிருக்கீங்க டிகிரியில?
சுயதொழில் பண்ணணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
அதனால சுயதொழிலில் நான் பருத்திப்பால் வியாபாரம் அப்பா வியாபாரத்தையும் நானும் பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து என்னென்னா, சுயதொழில் வந்து நம்ம பண்ணுறதுக்கு வந்து அப்பா அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அப்பா அந்த பிஸ்னஸ் பண்ணவும் நானும் கூட சேர்ந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த தொழில் பார்க்கலாமேன்னு நானும். இது வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டையை நனைய போட்டு நனைய போட்டு அதில் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி அதில் வந்து பால் எடுத்து அதில் ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, நாட்டு சர்க்கரை எல்லாம் ஒன்றா சேர்த்து அதில் காய்ச்சுறது அது பருத்தி பால்.
ம். ம்.
இது ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆகும் காய்ச்சிறது.
ம். ம்.
நாங்கள் ஒரு மூணு பேர் பார்க்கறதுனால ஒரு மூணு மணி நேரம் ஆகும்.
ஒரே வீட்ல மூணு பேர் பாக்குறீங்க.
ஆமாம், நான் அப்பா பார்க்காங்க, அதுக்கடுத்து அண்ணன் பார்க்காங்க, நானும் நானும் நிறையா இடத்துல வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணி தான் பார்த்தேன்.
ம், யாரெல்லாம்? ம். சரி.
அவங்க கொஞ்சம் டிலே எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாதிரி பார்த்து நான் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நமக்கு சீக்கிரம் நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சுயதொழில் நான் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்குமே அப்படின்னு எனக்கு மைண்டில் தோணுச்சு.
ம், ம். ம்.
அதனால பருத்திப்பால் வியாபாரம் சுயதொழிலாகவே நான் பார்க்க ஆரம்பிச்சேன்.
இப்
அழகாக நம்ம பதினஞ்சாயிரம் ரூபா நம்ம கொண்டு போகிற பொருளை பொறுத்தும் இருக்குது.
ம்.
தரமாக கொண்டு போகிற பொருள் பார்த்து எல்லாரும் நம்மளை பார்த்து வாங்குவாங்க.
ம், ம்.
பருத்திப்பால் கொண்டு வந்தால் இவர்கிட்ட சுண்டல், பயிறு, பருப்போடை, உண்ணியாப்பம், சம்சா எல்லாம் இருக்கும்.
ம்.
பத்து ரூபா தான் ரேட்டு.
ம்.
பருத்தி பால் பதினஞ்சு ரூபா.
ம்.
அந்த ரேட்டை பார்த்து எல்லாருமே நம்மள்ட்ட வந்து வாடிக்கை. இப்போ உண்ணியாப்பம் இருக்குது, பருப்போடை இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து இன்னும் கொண்டு வரேன்னா சம்சா கொண்டு வருவேன்.
ம்.
வேற தட்டைப்பயிறு, சுண்டல் அந்த மாதிரி எல்லாம் போட்டு நாங்கள் வியாபாரம் பார்த்துக்கோம்.
ம். ம்.
என் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணி வரை தான் என் டைமிங். ஐடி, தென்காசி இந்த ரெண்டு இடத்தையும் தான் நான் சுற்றுவேன். அதே மாதிரி குற்றால சீசன், குற்றால சீசன் இது வந்தால் குற்றால சீசனுக்கு நான் அங்கே போய் வியாபாரம் பார்ப்பேன்.
ம்.
இது நம்ம ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிற மாதிரி நான் சாப்பாடையும் கையிலேயே கொண்டுட்டு வந்துட்டு கிடைக்கிற இடத்துல நான் உட்காந்து நான் சாப்பிட்டுக்கிடுவேன்.
ம்.
எனக்கு என்னால் முடிஞ்சாலும் நான் ஒரு இருபது ரூபா நான் எடுத்துருவேன், இது குறையாது.
எடுத்துருவீங்க. இருபது ரூபாய்க்கு குறையாது.
இன்னும் கொஞ்சம் தொழில் எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுன்னா நான் ஒரு கடை மாதிரி செட் பண்ணி நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் நான் வியாபாரம் பார்க்கணும்னு நானும் இருக்கேன்.
ம். ம். ம்.
அதுக்கு நான் இடம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இடம் அமைஞ்ச உடனே நான் அங்கிட்டக்குள்ள நான் கடை போட்டுருவேன்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி.